இன்று தஞ்சாவூரை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு ரதீஷ், திருமதி வினோதினி அவர்களின் அன்பு மகள் ஆர் மேகவினி அவர்களின் இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டும் மற்றும் மரியாதைக்குரிய சகோதரர் திரு ரா கார்த்திக் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டும் மற்றும் ஜூன் எட்டு நடந்து முடிந்த திருமதி ரூபி கார்த்திக் பிறந்தநாள் முன்னிட்டும் நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இன்று இரவு உணவு வழங்கினார்கள். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். மற்றும் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று இரண்டாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு ரதீஷ் சார், திருமதி வினோதினி மேம் இவர்களின் மகள் மேகவினி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டும் திரு கார்த்திக் சார் அவர்களின் ஜூன் எட்டாம் தேதி அன்று நடந்து முடிந்த பிறந்த நாளை முன்னிட்டும் நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.